Welcome to Ammu Veettu Samayalல. இன்றைக்கி வெள்ளை சோளத்தை வச்சு ஒரு பணியாரம் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது வேர்க்கடலை சட்னி, வெங்காய சட்னி எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருமையான ஒரு வெள்ளை சோள பணியாரம் செஞ்சுருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்கும். கேரட்டெல்லாம் துருவி போட்டு நல்லா அருமையாக செஞ்சுக்கலாம். நல்லா இது போல் இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கார சட்னி கூடயே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெள்ளைச்சோள பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு இது போல் வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் இந்த அரிசி மற்ற பொருள் எல்லாமே எடுக்கணும். இப்போ அதே கப்பில் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தான், குண்டு அரிசி எடுத்திருக்கேன். அதே ஒரு கப் அளவு இந்த இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சோளம், அதே அளவு இட்லி அரிசியும் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம கருப்பு உளுந்தும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த அரிசி சோளம்லாம் ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிடுவோம். இதை நல்லா தண்ணியை விட்டு முதல்ல அலசிக்கிறோம். நல்லா இது போல் தண்ணியை விட்டு அலசி எடுத்திருக்கேன். ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். இந்த அரை கப்பு உளுந்தும் ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு வெந்தயமும் இந்த அரிசியும் சோளமும் ஒரு 4 மணி நேரம் ஊறின பிறகு தான் இதில் தண்ணி ஊற்றுவேன். அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ இந்த சோளம் இந்த அரிசியெல்லாம் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னமும் ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ அந்த 2 மணி நேரத்தில் இடையில இருக்க நேரத்தில் இந்த உளுந்தில் தண்ணியை ஊற்றிக்கிறேன். அரை கப்பு உளுந்தும் கொஞ்சம் வெந்தயம் இதையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா 5 மணி நேரம் இதை ஊற வச்சுட்டேன். இப்போ கொண்டு முதல்ல இதை அரைச்சிக்கிறேன். கிரைண்டரெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதை அள்ளி போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்தாச்சு இந்த சோளத்தையும் அரிசியும். இப்போ இதை நான் அள்ளிக்கிறேன். இப்போ இந்த மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா உப்பை சேர்த்து நல்லா கையில் கரைச்சி விட்டுருவோம். ஒரு 5-6 மணி நேரம் அதை புளிக்க வச்சுக்குவோம். நல்லா கரைச்சி ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா உப்பெல்லாம் சேர்த்து மாவை கரைச்சிட்டேன். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ இந்த சோள மாவு நல்லா புளிச்சு வந்துட்டு, இந்த வெள்ளை சோளம் மாவு இதில் தான் இப்போ பணியாரம் செய்ய போகிறேன். நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக மாவை எடுத்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிட்டு பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். அதில் கடுகு, கொஞ்சம் வெள்ளை உளுந்து, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த உளுத்தம் பருப்பெல்லாம் செவந்து வரும்போது இந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பொடுசாக துருவி வச்சுருக்க கேரட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். பொடிசாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தாளிப்பெல்லாம் அந்த மாவில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டு பணியாரக்கல் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் விட்டு இதை சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா கல் சூடாகிட்டு நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவெல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி நல்லா அழகாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டை போட்டு மூடிடணும். நல்லா இது போல் குளறாமல் அழகாக சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு இது போல் எல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா குண்டு குண்டாக அழகாகவே இருக்கு பணியாரம். இருக்கிற எல்லா மாவையும் ஊற்றி இது போல் நம்ம எடுத்துக்கலாம். இது போல் நீங்களும் பணியாரம் செஞ்சு கொடுங்க. நல்லாவே ஈஸியாக நல்லாவே வருது. நல்லா நான் சொன்னபடியே ஊற வச்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள். நல்லா சத்தானதும் கூட, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.